பாருங்க, எஸ்ஆர் பாலு சேலம் மீன் சேலம். இது பாருங்க, சாலமன் இருக்க. சாலமன்லாம் கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான் வரும். பண்ணி தருவோம். கூலி இருக்க, நல்லா இருக்கும், ஃப்ரை பண்ணலாம், முள் இருக்காது, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். நண்டு பாருங்க, பொட்டை நண்டு இருக்குது, நண்டு இருக்கு. இது நண்டிலே ஒரு பொட்டை நண்டு, இது கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. கிளி மீன் இருக்கு பாருங்க, இந்த சைஸில் யார்ட்டையுமே கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான். எஸ்ஆர் பால் fish கம்பெனி, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
செல்வா மீன் கடை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பக்கம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மீன் தரமான இருக்கும். எல்லா ஏரியாவிலேருந்து வரும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக டோர் டெலிவரியோடு இருக்குது. இது வந்து உரிப்பாறை, தோல் பாறைன்னுவாங்க, கிளாத்தின்னுவாங்க. இது தோல் உரிக்காதது, இது தோல் உரிச்சது. Fish கட்லா.
செல்வி மீன் கடை. செல்வி மீன் கடை. டெலிவரியும் பண்ணுறோம். என்ன மீன் கேட்குறீங்களோ அதை உடனே நாங்கள் கட் பண்ணி உடனே கொடுத்து விட்றோம். மீன் என்னென்ன இருக்கோ அதை நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்கிறோம். வந்து குடல் வந்து பார்த்தீங்கன்னாங்க, பச்சை குடலாகிறது வாங்கவே கூடாது. மீன் கெட்டு போயிடும், வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே கெட்டு போயிடும். இது வெள்ளை குடலாக இருக்கும், அதுதான் வாங்கணும். நீங்கள் மீனை வந்து நம்ம 2 நாளைக்கு கூட 3 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 60லிங்க 80 வகையான கடல் மீன்கள் இங்கே வந்து நம்ம சேலம் ஜங்ஷனில் கிடைக்கும். எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கடல் நண்டுலேருந்து கடல் மீன்கள் எவ்வளோ வெரைட்டியோ எல்லா வெரைட்டியுமே இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான ஒரு 50 கடைங்க அளவுக்கு இங்கே வந்து மீன் கடைங்க இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையிலலாம் வாங்கிட்டு இங்கே சுத்தம் பண்ணி மீனை வெட்டி கொடுக்கறதுக்கும் ஒரு தனியாக ஒரு இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் சுத்தம் பண்ணி வெட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் இவங்க வந்து ஒரு வெட்டி தராங்க. அதாவது மீனுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து வெட்டி கொடுக்குறாங்க. மீன் நண்டு எல்லாமே இவங்க பார்த்தீங்கன்னா பக்காவாக நீட்டாக க்ளியராக இவங்க வந்து சுத்தம் பண்ணி நீட்டாக உங்களுக்கு வெட்டியும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இங்கே இடம் எல்லாமே இங்கே தாராளமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடல் மீனுங்க சேலத்தில் நீங்கள் இவ்வளோ மீன் பார்க்கணுன்னா இது நம்ம சேலம் ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டுக்கு நீங்கள் தாராளமாகவே வரலாம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். சரிங்க, அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டை பற்றி தெரியாத நண்பர்களுக்காகவே நாங்கள் இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு பண்ணி அதை உங்களுக்கோசரம் வீடியோ ஷோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் இன்னும் ஃபுல் டீட்டெயில் தெரியும். சரிங்களா? சரி வாங்க நம்ம fish market ஃபுல்மே இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற கடை பார்த்தீங்கன்னா செல்வி அக்கா மீன் கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற எக்கச்சக்கமான கடைகள்லாம் வீடியோ எடுத்திருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
செல்வி மீன் கடை. செல்வி மீன் கடை. நாங்கள் டெலிவரியும் பண்ணுறோம். என்ன மீன் கேட்குறீங்களோ அதை உடனே நாங்கள் கட் பண்ணி உடனே கொடுத்து விட்றோம். மீன் என்னென்ன இருக்கோ அதை நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்கிறோம்.
செல்வி அக்கா மீன் கடை. இது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் fish மார்க்கெட்டில் தான் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீன் என்னென்ன ரேட்டுங்கிறத வந்து நம்ம அக்கா வந்து கரெக்டாக தெளிவாக சொல்ல போகிறாங்க. சரிங்க, மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக போட முடியும். வாங்க பார்ப்போம்.
இது வஞ்சரங்க. வஞ்சரம் 1300 ரூபாங்க கட் பீஸு 300. இது ஊளி 400. இது அயில 250 ரூபா. அயில 250 ரூபா. மத்தி 180. எறா 400. 400 400. இது டைகர் ஏறான்னு சொல்லுவாங்க. இது வந்து 600 ரூபா வருது. 600 ரூபா வருது.
அது எங்க உனது மணி?
அது இன்னொரு ஏறா வேற காத்தி இன்னொரு இடம்.
காட்டுமா அப்படி காட்டு. யூடியூப் சேனலா?
அது வந்து என்ன ரேட்டுப்பா? 680 ரூபா. 50. அப்புறம் நண்டு வந்து 480ங்க. இது வந்து புழு நண்டுன்னு சொல்லுவாங்க. 700 ரூபா அன்றைக்கி நம்மகிட்ட வந்திருக்கு. 700 ரூபா நம்மகிட்ட. 800 ரூபா வரும். 700 ரூபா நம்மகிட்ட வந்திருக்கு. இது வந்து டேம் மீன். இது கடல் பாறை. இது கடல் பாறை. கடல் பாறை வந்து 480 ரூபா நம்மகிட்ட. 550 ரூபா போடுவாங்க, நம்மகிட்ட 450 ரூபா. இதில் வந்து தூத்துக்குடி மீன் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பரலா பாறைன்னு சொல்லுவாங்க. இது பரலா பாறை. இது உடம்புக்கு நல்லது, நல்லா ரத்தம் ஊறும். நல்லா ரத்தம் ஊறும். அந்த குழந்தை பார்த்தீங்க அது பார்த்தீங்க நல்லா சாப்பிடலாம். உடம்பு குழந்தைக்கும் இங்கே இடத்துல வராது, எதுவும் நல்லா நல்லா இருக்கும். பாலும் நல்லா ஊறும். இது வந்து டேம் மீனுங்க லோகு. இது ஆந்திரா பார்டர்லேருந்து வருது. இது வந்து 170 ரூபா நம்மகிட்ட. வந்து குடல் வந்துங்க பார்த்தீங்கன்னாங்க, பச்சை குடலாகிறது வாங்கவே கூடாது. மீன் கெட்டு போயிடும், வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே கெட்டு போயிடும். இது வெள்ளை குடலாக இருக்கும், அதுதான் வாங்கணும். நீங்கள் மீனை வந்து நம்ம 2 நாளைக்கு கூட 3 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம், மீன் நல்லா இருக்கும். இது வந்து 170 கட்லா. இது வந்து லோகு. இது கட்லா. கட்லா வந்து 180. நீங்கள் மீன் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி திறந்து பார்த்து எடுங்க. இப்படி எடுத்தீங்கன்னா தான் மீன் வந்து ரெட்டாக இருந்தால் தான் புது மீன். இது வந்து 180 ரூபா தான். 180 170 ரூபா போடுறோம் நாங்கள். ஆமாம், ரெட் கலர் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் புது மீன். இது வஞ்சரங்க. இது வந்து 1300 ரூபாங்க. இது பாருங்க ஜிலேபிங்க. இது கிருஷ்ணகிரி டேம்லேருந்து வருது. இது வந்து 120 தான். 120. பாறை பாறை எடுப்பேன். அது 160ங்க பாறை, டேம் பாறை. இது வந்து நமக்கு முள் இருக்குது, கம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும் மீன், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொரிச்சிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், ரெண்டையும் செஞ்சுக்கலாம், தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இது பாறை, டேம் பாறைங்கண்ணே.
அந்த குண்டால போட்டார்ல, அது என்ன?
இந்த
இல்லக்கா, அது குண்டால ஒன்று போட்டு
அது அதான் என்ன குண்டால என்ன போட்டிருக்க தம்பி? குண்டால என்ன போட்டிருக்க? எத்தனைங்க? இது சளிக்கு நல்லது. அது நண்டு, பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க.
ரெண்டு மீன் நெத்தில எடுத்துக்கணும்.
அது வந்து 400 ரூபா தான். ஆமாம், 400 ரூபா.
வாங்கி அப்படியே சொல்லுங்க.
நல்லதுக்குண்ணே.
என்ன மீனுக்கா?
எத்திலியும்பாங்க.
சரிங்கக்கா.
சளிக்கு நல்லது, உடம்புக்கு நல்லா இருக்கும், ஆரோக்கியமா.
என்ன ரேட்டுக்கா நெத்திலி?
எத்திலி வந்து 380ங்க. ம். ஓ, பிளாக் வாவலம்பாங்க, பிளாக் வாவலம்பாங்க. இது வந்து 700 ரூபா இன்னைக்கு. இது வெலை மீன். வெலை மீன் என்ன? 550. இது நகர அப்படியே சொல்கிறேன். கார்த்தி கிளம்பு. நகர ரேட்டு கேட்குறோம். நகர என்ன ரேட்டு? 480ஆ? 480. அது இதான் சொன்னல. இது கண்ணாடி பாரும்பாங்க. இது வந்து 450.
450.
450. இது கொடுவா 400. இது வந்து கருப்பு கொடுவான்னு சொல்லுவாங்க, 400. இது வந்து இது அயில 250 ரூபா. இது வெலை மீன். இது 380. இது என்ன மீன்? இது பேரு மாந்தல். நாக்கு மாதிரியே இருக்கும் இது.
சரி, இப்படி காட்டுங்க அக்கா, இப்படி காட்டுங்க. எவ்வளோக்கா வருது இது?
இது நான் என்ன 400ஆ? 350ஆ? 350ங்க. நண்டு இருக்கு பாருங்க, பெரிய நண்டு, ப்ளூ நண்டு. காட்டு, ப்ளூ நண்டுன்னு சொல்லுவாங்க. அது 700 ரூபா தாங்க. இது வெள்ளை கொடுவான்னு சொல்லுவாங்க. இது நல்லா இருக்கா, முள் இருக்காது, முள் இருக்காதுங்க. இது வந்து 480.
480.
இது மத்தி. மத்தி வந்து சுகருக்கு, சர்க்கரைக்கு, இந்த ஆட்டு நெஞ்சு வலியெல்லாம் வரவங்களுக்கு வராது. சர்க்கரைக்கு மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, மத்தி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. 10 மாத்திரை சாப்பிட்றீங்க கூட 5 ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா 4 மாத்திரை 5 மாத்திரை சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. நீங்கள் டாக்டர் கூட கேட்டு பாருங்க, அது உடம்புக்கு நல்லது. மத்தி வந்து அவ்வளோ பெரிய நல்லது.
என்ன ரேட்டுக்கா வருது?
இது வந்து மத்தி 180 அன்னைக்கு வந்தது. 250 வரும், 180 வரும். இன்னைக்கு 180 தான் வந்திருக்கு மத்தி.
இது என்ன மீனுக்கா?
இது கருப்பு கூடம்பாங்க. இது நம்ம ஆட்டுக்கறி மாதிரியே இருக்கும். இது வந்து கட்டாப்பாறை. இது வந்து முள் இருக்காது. இது மேலே மட்டும் தான் முள், தோலை உடிச்சிருவாங்க, வெறும் கறியே வந்துடும். இது வந்து கொடுவா. இது வந்து கருப்பு சடையன்னு சொல்லுவாங்க. இது பேர் சடையன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும், முள் இருக்காது, நம்ம ஆட்டுக்கறி மாதிரியே இருக்கும். இது வந்து 450 தான். 450. நம்ம கடை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்வி அக்கா மீன் கடையில் என்னென்ன மீன் என்னென்ன ப்ரைஸுங்கிறத பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஜங்ஷன் மீன் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா பாலு மீன் கடைன்னு இருக்குது. அவங்க கடையில் என்னென்ன மீன் என்னென்ன fish என்னென்ன ரேட்டில் இருக்குதுங்க அதுவும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வகையான, அது சில கடையில் ஒரு சில வகைகள் இருக்காது, ஒரு சில கடையில் சில வகைகள் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரியான ஃபேன்சி வெரைட்டியான கலர் எல்லாமே வகை மீன்களும் இங்கே இந்த வந்து fish மார்க்கெட்டில் இருக்குது. சரிங்களா? எல்லா ரேட்டுமே தெளிவாக பார்க்கணும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமையே பாருங்கள். சரி, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கடை பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் fish மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பாலுங்கிற மீன் கடையை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்க மீன், அதாவது பார்த்தீங்கன்னா வவ்வால் மீனும்பாங்க பார்த்தீங்கன்னா பெரிய மீன், அந்த மீன்லாம் பாருங்க தான். இந்த மீன் கடல் மீன் எல்லாமே இங்கே இருக்குது, இவர்கிட்ட இருக்குது. எல்லாமே சூப்பராகவே இருக்கும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம பால் அவர் மீன் மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து இந்த வாரம் என்ன ரேட்டுங்கிறத பார்ப்போம். சரிங்களா? வாங்க
பாருங்க, எஸ்ஆர் பாலு சேலம் மீன் சேலம் fish கம்பெனி. பாருங்க, உங்களுக்கு பாறை இருக்கு, தேங்காய் பாறை இருக்கு, அருமையாக இருக்கும். பாருங்க, பிளாக் வாவல் இருக்கு. உங்களுக்கு இது 750 ரூபா வரும். சீசனால கம்மியாக இருக்கும். பாருங்க, இது பாருங்க, சாலமன் இருக்கு. சாலமன்லாம் கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான் வரும். இது 900 ரூபா 1000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணி தருவோம். கூலி இருக்க, நல்லா இருக்கும், ஃப்ரை பண்ணலாம், முள் இருக்காது, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு 450 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். விராலுக்கு இது கடல் விரால் 650 ரூபா வரும். நல்லா அருமையாக டேஸ்ட், வஞ்சரத்தோட டேஸ்ட் நல்லா இருக்கும். வஞ்சரம் 1000 ரூபா போட்டு எடுக்கிறதுக்கு இந்த மீன் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல டேஸ்ட் வரும். நண்டு யாருங்களா? நண்டு பாருங்க, பொட்டை நண்டு இருக்குது, நண்டு இருக்கு. இது நண்டிலே ஒரு பொட்டை நண்டு, இது கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, சாஃப்டாக இருக்கும் கொஞ்சம். அதில் ப்ளூ நண்டு எடுத்துக்கிட்டீங்களா, இதே ப்ளூ நண்டு, இது நல்லா கறி பிடிப்பாக இருக்கும். இது உங்களுக்கு 680 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். நல்ல டேஸ்ட், நல்லா அருமையாக இருக்கும், நல்லா கிரேவி பண்ணலாம். கிளி மீன் இருக்கு பாருங்க, இந்த சைஸில் யார்ட்டையுமே கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான். எஸ்ஆர் பால் fish கம்பெனி, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு 350 ரூபா வரும். இது பாருங்க, நல்லா இருக்கும், ஓரா வாவுலும்பாங்க, அருமையாக இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வேணும் நம்மளுக்கு, முள் இல்லாமல் பெஸ்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது உங்களுக்கு 300 ரூபா 350 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். வெள்ளைப்பாறை இருக்கு, இதை லெதர் ஜாக்கெட்டுப்பாங்க. இது கடற்கரையிலே கிடைக்கும், ஆனால் நம்ம கிட்ட தான் கிடைக்கும். பாருங்க, உரிச்சா இந்த மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்ட் வரும். இதில் நம்ம ரோ கட்டலாம் மாதிரிலாம் முள் வராது, வெறும் தண்டு தான். மீன்லேயே தண்டு வர மீன் இது ஒன்று மட்டும்தான். உங்களுக்கு 480 அந்த மாதிரி வரும், நல்லா இருக்கும். இது கொடுவாக்குது மதனாமாங்க, இது நல்லா இருக்கும். கொஞ்சம் விலை கம்மியான மீனில் வேணால் இது முள் வராமல் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா கண்ணு பாருங்க, அருமையாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. இது உங்களுக்கு 380 ரூபா வரும். இது பாருங்க, தூண்டி சரக்கு, தூண்டியில் பிடிக்கிறது ஒவ்வொன்றா ஒரு நாளில் பிடிச்சி ஒரே நாளில் வர்றது மீனை பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட் வரும். ஒரே நாளில் பிடிச்சி வர்றது இதெல்லாம் தூண்டி சரக்கு மீன் நல்லா இருக்கும். இது உங்களுக்கு 400 ரூபா 350 அந்த மாதிரி வரும். திருக்க இது பாருங்க, திருக்கா நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். திருக்க 3 பீஸு இன்னும் ஒன்று தான், இதை கட் பண்ணி ஓட்டிடுவோம், அவ்வளோதான். நல்லா டேஸ்ட் வரும், அவ்வளோதான். இது மாதிரி ரோ கட்டில் தான். ஏயா இது பாருங்க மத்தி, இது பாருங்க கேரளா, இதுதான் கேரளா ஒரிஜினல் மத்தி. இதே 300 ரூபாய்க்கு வெளியே விற்றுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஹோல்சேல் ரேட்டு 200 ரூபா தான். எவ்வளோனா பொறிக்க எடுத்துக்கலாம், 200 ரூபா. 200 ரூபா. மீன் கலர் பாருங்க, பல அழுப்ப பாருங்க, அருமையாக இருக்கும். இது பாருங்க அயில இருக்க, அருமையாக இருக்கும். 250 ரூபா தான், நல்லா டேஸ்ட் இருக்கும். இது பாருங்க சூப்பராம்பாங்க பாறையிலே. இது நம்ம கிட்ட மட்டும் இது வரும் 150 ரூபா. கம்மி விலையில ஃப்ரையும் பண்ணிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், இது மாதிரி எடுத்துக்கலாம், அருமையாக இருக்கும். இது பாருங்க கலவா, நல்லா அருமையாக இருக்கும் கலவா. இதுதான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க ஃபாரின்லாம் மீன். இதெல்லாம் 1 கிலோ சைஸில் வந்து வெளிநாடு போவோம். நம்மகிட்ட இது வரும், கம்மி ரேட்டு தான் இதெல்லாம். 300 ரூபா அந்த மாதிரி தான், கம்மி தான். இறாலுக்கு இது பாருங்க, இதெல்லாம் உயிரோட வர இறாலு நம்மகிட்ட, அருமையாக இருக்கும். இதான் டைகரு, டைகரு டைகர் ஃப்ரான் நல்லா அருமையாக இருக்கும். இதோட இது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்ல டேஸ்ட் வரும். கிரேவி பண்ணலாம், இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். வாங்க ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டு 7ஆம் நம்பரு, எஸ்ஆர் பால் fish. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீன், நல்ல மீனாக கிடைக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல மீனாக கொடுப்போம். எல்லாமே நாமளே நேரடியாக இறக்குறது தான். அருமையாக இருக்கும் உங்களுக்கு மீன்லாம், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு ஓட்டுறது தான். நல்ல டேஸ்ட் வரும், நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாலு ஒரு மீன் கடையில் என்னென்ன ப்ரைஸுங்கிறத பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வா மீன் கடையில் தான் இன்றைக்கி அவங்க கடையில் இருக்கக்கூடிய கடல் மீன்கள் மற்றும் டேம் மீன் இதெல்லாமே என்னென்ன ப்ரைஸுங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே உங்களுக்கு வந்து தரமான கடைங்களாக பார்த்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக அவங்க நீங்கள் வந்து அதாவது ஜங்ஷன் மீன் மார்க்கெட் வராமல் இருந்தீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய கடைகளை நீங்கள் விலையை விசாரிச்சுட்டு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, சரிங்களா? சரி வாங்க, இப்போ செல்வா கடை மீனில் என்னென்ன ப்ரைஸுங்கிறத பார்ப்போம். நம்ம அக்கா சொல்ல போகிறாங்க.
செல்வா மீன் கடை. இங்க அனைத்து மீன்களும் கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பக்கம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மீன் தரமான இருக்கும். எல்லா ஏரியாவிலிருந்து வரும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக டோர் டெலிவரியோட இருக்குது. முரல் 350 ரூபா. இது கிளி மீன் கொஞ்சம் ரேட் 500 ரூபாய்க்கு மேலே தான் வரும். நல்ல தரமான குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது கடல் விரால். இது 500 ரூபாய்க்கு மேலே தான் வரும். நல்ல ஃப்ரெஷ் மீன், மஞ்சள் பீஸ் மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம். இது ஷீலா 350. வாங்கண்ணா வாங்கண்ணா, வாங்க. வெலை மீன் இருக்கு, வாங்க. வெலை மீன் ரேட் 300. இது கடல் பாறை, சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, குழந்தைங்களுக்கு முள்ளே இல்லாம இருக்கும். 400 ரூபாய். இது மத்தி, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது மத்தி தான். ரேட்டு கம்மியா இருந்தாலும் உடலுக்கு ரொம்ப நல்லது மத்தி. நல்லா ஃப்ரெஷ் மத்தி, கேரளா மத்தி. இறால் 400 ரூபாய் எறா, ஃப்ரெஷ் எறா, நல்ல ஃப்ரெஷ் மீன். இது வந்து உரிப்பாறை, தோல் பாறைன்னு வாங்க, கிளாத்தின்னு வாங்க. இது தோல் உரிக்காதது, இது தோல் உரிச்சது. குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம். மீனே முள்ளே இல்லை. இதுதான் டேம் fish, கட்லா, சூப்பரா இருக்கும், குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம். இது ரோகு மீன், இது டேம் fish தான், நல்ல ஃப்ரெஷ் மீன். ஆத்து பாறை 150 ஒரு கிலோ. இதுதான் ஓடுது இப்ப, விலை கொஞ்சம் கம்மியா இருக்கறனால குழந்தைங்களுக்காசரம் இதுதான் ஓடுது. இது கீழே மீன் சின்னது. இது சங்கரா 300 ரூபா சங்கரா. அவ்வளவுதான் இருக்கு இன்னைக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா மீன் இருக்குது. நம்ம கடைக்கு வாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
எங்ககிட்ட அனைத்து விதமான கடல் மீனுங்களும் மேட்டூர் மீனுங்களும் தரமாகவும் நல்லாவும் இருக்கும். Door delivery free. நல்லா ஃப்ரெஷ் மீன் அன்னாடு வரும். செல்வா மீன் கடை பெஸ்ட் கடை.
ஓகே நண்பர்களே, இப்போ எல்லாமே ரேட் டீட்டெயிலாம் பார்த்தோம். அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஊரில் ஏதாவது விளம்பரங்களுக்காக வீடியோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஜங்ஷன் மீன் மார்க்கெட்டில் கூடிய மீன்களோட விலைகள் எல்லாமே பார்த்து நீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் சேலம் கோபிநாத். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.